Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தி வீட்டிலேருந்து பழைய மாதிரி எங்களோட ரொட்டீன் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து புதுசாக வந்துட்டு வீடியோவில் சொல்லியிருப்பாங்க, சித்தி நான் வந்துட்டு மசாலா எல்லாமே விற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஏற்கனவே வந்துட்டு போட்டு எல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு. திரும்பவும் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதனால நான் வந்து காலையிலே வந்துட்டு அந்த வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரி, மசாலா வறுத்து கொஞ்சம் அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு மசாலா வந்து வறுத்துட்டு இருக்கேன்.
எல்லாமே நாங்கள் ஊர்லேயே வாங்கி வச்சுருந்தோம். மசாலாலாம் வந்துட்டு நாங்கள் ஊர்லேருந்தே வாங்கிட்டு வந்தாச்சு. ஏற்கனவே வாங்கி வச்சாச்சு, ஆனால் வறுக்கலை. அதனால் இன்றைக்கி வந்து சாதனா வந்து மசாலா வந்து என்னத்துக்கு சாதனா? சாம்பார் பொடி,
சாம்பார் பொடி, குழம்பு மசாலா. இப்போ வந்து நான் குழம்பு மசாலா வந்து வறுத்துட்டு இருக்கேன். சாம்பார் பொடி வறுத்து வச்சுட்டு காயுது மேலே.
ம் அப்படியே சாதனோட ஃபுல் டே ரொட்டீன் பார்க்கலாம் இன்னைக்கு.
அரைக்கிற வேலைகள் எல்லாமே வந்துட்டு சாரி வறுக்கிற வேலைகள் எல்லாமே வந்துட்டு முடிஞ்சிருச்சு. இட்லி பொடி எல்லாமே வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். சித்தி அம்மா எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த கேப்பில் கொஞ்ச நேரம் சார் வந்துட்டு விளையாண்டுட்டு இருந்தான். திரும்பவும் வந்துட்டு பால் குடிச்சிட்டு தூங்கிட்டான். சரி, நான் ஒரு கால் மணி நேரம் கூட இருந்தேன். சரி, நம்ம போயிட்டு குழம்பு வறுவலும் வச்சுட்டு வந்துட்டோம்னா முழிக்க சௌரியமாக இருக்கும்ட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒன்றும் செய்யலை. நான் எடுத்துகிட்டு எல்லா பொருளையும் எங்கிட்ட அங்கிட்ட எல்லாம் ஓர ஒதுங்க எடுத்து வச்சுட்டு வர்றதுக்குள்ளே வந்துட்டு முழிச்சிட்டான். அப்போ தான் வந்து எட்டி பார்த்துட்டு போனேன், இந்த தலைவாணியெல்லாம் நம்ம கூட இருக்க மாதிரியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போனேன். ஆனால் முழிச்சிட்டான். விசாகன், ஜெய், இங்கே பாரு, என்ன பாருங்க, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய். இங்கே பாரு பட்லோ, இங்கே பாரு சாமி, இங்கே பாரு, ஹாய் சொல்லுங்க. என்னடி சாமி தூங்கி முழிச்சிட்டியா? ஆ சரி பாய், நான் போகிறேன், பாய், சும்மா போகிறேன், பாய். சரி, இதுக்கப்புறம் தம்பியை கொண்டு வந்து ஹாலில் வந்து பாய் விரித்து போட்டு நம்ம போய் வந்து வேலை பார்க்கணும். ஏன்னா பிரியங்கா வந்து அங்கிட்டு இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கான். ஏன்னா மசாலா அரைச்சது எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாக வந்து பரவிருச்சு. அதனால் காரம் இருக்குமா, தம்பியை போய் அங்கே தான் வந்து விளையாட வைக்கிறதுனால பிரியங்கா வந்துட்டு கழுவி விட்டு அந்த வேலையை பார்த்துட்ருக்கா. விசாகன் இங்கே பாருங்க, ஜெய் விசாகனா நீங்கள்? ஆ பாய். எப்பவும் சார் வந்துட்டு நல்லா ஃப்ரீயாக இருப்பார். இன்றைக்கி வந்துட்டு பெட்டில் தூங்குனதுனால பேம்பஸ் போட்டு விட்டேன். பாய் சொல்லு சாமி, தங்கம், பாய். இந்த பத்தியா பத்தியா? சரி, இப்போ நம்ம போய் வந்து வேலை பார்க்க போகலாம். வாவல் மீன் தான் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்துட்டு பிரியங்கா வந்து எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டா. இப்போ வந்து இதை வந்து குழம்புக்கு பாதியும் வறுவலுக்கு பாதியும் வந்துட்டு நான் எடுத்து வைக்க போகிறேன். வாலும் மண்டையும் மட்டும் போட்டு குழம்பு தானேல.
சரியா, இதில் ஏதோ வேற ஏதோ மீன் பீஸ் கிடக்குன்னு.
ஆமாக்கா, ரெண்டு இருக்கும்.
ஆ ஆ எதுக்குயா? வறுக்கவா குழம்புக்கா?
வறுக்கிறதுக்கு போடுக்கா.
ஏன் சிரிச்சேன்னு நீங்கள் நினைப்பீங்க. நான் வீடியோ எடுக்கிறேன்னு கரெக்டாக பிரியங்கா வந்து நான் ஃபஸ்ட்டு தடவை வந்து இதில் போடலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். நான் சரியா அப்படின்னு சொன்னேன். அதுக்கு வந்து ஆஹா இவ வீடியோ எடுக்கிறேன்ட்டு சரிங்கக்கா இதை தூக்கி இதில் போடுங்கக்கா அதில் போடுங்கக்கா அப்படிங்கிறா. ஐயோப்பா, இது எல்லாத்தையுமே திரும்ப வந்து இன்னொருக்கு கழுவிட்டு தான் நான் வந்து செய்வேன். பிரியங்கா வா அடுத்தது வாட்டான். ரெண்டே மூணே பீஸ் மண்டை, மூணு வால் பீஸ் தான் இருக்குது குழம்புக்கு.
வறுக்கிறதுக்கு இல்ல, மொத்தம் ரெண்டு ரெண்டு பீஸ் பன்னெண்டு பீஸ் வேணும்.
எதுக்கு?
தலை வாலு அந்த நடு- அந்த தடை த- வாலுக்கு பக்கத்துல கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்ல, அதெல்லாம் சேர்த்து போடு குழம்புக்கு.
சரியா, இதெல்லாம் பிரித்து நம்ம அடுத்து வந்து கழுவிட்டு வந்துடுறேன். ஒரு அரை மூடி வந்துட்டு நான் வந்துட்டு தேங்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தான், இத்தனோண்டு மட்டும் தான் வந்துட்டு மீன் குழம்புக்கு. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்துட்டு ஒரு அரை மூடி மட்டும் ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் வச்சுக்கலாம். பிரியங்கா வந்துட்டு சின்ன வெங்காயமும் பூண்டு வந்து உரித்து வச்சுட்டா. இன்றைக்கி வந்து எல்லாத்தையுமே வதக்கி அரைச்சி வச்சு இன்றைக்கி வந்து குழம்பு வைக்க போகிறேன். ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே இந்த தடவை வந்துட்டு நான் வறுத்து தான் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் வந்துட்டு தாராளமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே இங்கிட்டு தேங்காய் பூண்டு இதுலேயே தான் வச்சுருக்கியா?
ம், அதில் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஆமா,
ம், பார்த்துக்கோங்க நீங்களே ஏங்குறா. இதில் வந்துட்டு
வீடியோ எடுக்கும் பொழுது அக்கா, அப்புறம் சாதனா.
இதுக்கப்புறம் வந்துட்டு எண்ணெய் காஞ்சோன்னா தட்டி வச்சு சாரி உரிச்சு வச்சுருக்க ஒரு ஆறு ஏழு பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு வச்சதுக்கப்புறம் இதில் வந்துட்டு கொஞ்சமாக வந்து சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் உரிச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சரி, பிரியங்கா தான் உரிச்சா. எப்படியும் நான் உரிச்சேன்னு சொன்னால் வந்து வீடியோவில் சொல்லிடுவா. நல்லா வந்துட்டு வெங்காயம் பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதுக்கு அடுத்தது வந்து மூணு தக்காளி எடுத்திருக்கேன், அதையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கிட்டு செஞ்சாதான் அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே வந்துட்டு நான் கழுவி வச்சிருக்க தேங்காவையும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு மூடி தேங்காய் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போது தேங்காவும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம மசாலா போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். சின்ன ஸ்பூனாக இருக்கனால ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் வீட்டிலே அரைச்ச மல்லித்தூள் தான் இது. அடுத்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் வந்து காரமாக இருக்கும், அதனால ஒரு ஒன்றரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். கூடவே வந்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ரெண்டு செகண்ட் மட்டும் நல்லா அந்த மசாலாவோட வதக்கி விட்டுக்கலாம். ஓ நல்லா வ வதக்கியாச்சு. இதை வந்து நம்ம ஆற வச்சு அரைச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு அதை ஆறுறதுக்குள்ள நம்ம வந்து வறுக்கிறதுக்கு மசாலா போட்டு வச்சுக்கலாம். அதுக்கு வந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு பல்லு வந்து பூண்டு எடுத்திருக்கேன். அந்த பூண்டை வந்து நல்லா இதில் வந்து நம்ம நச்சு சேர்த்துக்கலாம். மசாலா போட்டுக்கலாம். அதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பிரியங்கா வந்து விசாகனுக்காக ஒரே பாட்டு பாடிக்கிட்டே இருக்கா, டான்ஸ் ஆடிக்கிட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு. அது கூடவே வந்துட்டு பூண்டை வந்து இந்த மாதிரி தட்டி போட்டால் நல்லா இருக்கும். அது மாதிரி நான் வந்து பூண்டை தட்டி போட்டுக்கிறேன். லைட்டாக வந்து ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மசாலா வந்து லைட்டாக தண்ணி தெளித்து நான் வந்து வேணுன்ற பதம் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லாதனால நான் வந்து கருவேப்பிலை சேர்க்கல. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் இந்த மாதிரி வந்துட்டு அப்ளை பண்ணலாம். ஓ, மாங்காய் இருக்கா? இல்லை இல்லையா, நான் வந்துட்டு மாங்காய் இல்லைன்னு நினச்சிட்டேன். என்ன சாமி? இதில் வந்துட்டு இந்த மசாலா எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டேன். ஏன்னா இப்போ நாங்கள் வந்துட்டு வறுக்கலை, ஊறி இருந்தால் நல்லா இருக்கும் இல்லையா, அதுக்காக நான் வந்துட்டு முன்கூட்டியே போட்டு ஒரு பவுலில் போட்டு நான் வச்சிட போகிறேன். அந்த பூண்டோட இந்த மசாலாவோட சாப்பிடும்போது நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் கண்டிப்பாக அதில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மசாலா எல்லாமே போட்டு ரெடியாக வச்சிட்டேன். இது வந்து அப்படியே வந்துட்டு எடுத்து வச்சிடலாம். நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். ஊற வச்சு வச்சுருக்க லெமன் சைஸ் புளியை நல்லா கரைசிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். புளி கரைசியாச்சு. அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன்.
விசாகன் அம்மா சாதனாவா? விசாகன் அம்மா சாதனாவா? அப்படியா? ஆ? விசாகன் சித்தி பிரியங்காவா? ஆ? சித்தி பேர் பிரியங்காவா? பிரியங்கா.
இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அந்த புளி கரைசலோட சேர்ந்து எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
சாதனா ஒரு கிழவி, சாதனா ஒரு
பிரியங்கா வீடியோ ஓடிட்டு இருக்கு, நீ கிளம்பின்னு சொன்னதெல்லாம் கேட்டுருச்சு.
சாதனா.
இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் நார்மலாக யூஸ் பண்ணுற ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் வந்துட்டு விளக்கெண்ணையும் நல்லெண்ணெயும் சேர்த்து வச்சோம்னா நல்லாயிருக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் இல்லாததுனால ம் கடலெண்ணெய் போட்டால் கசக்குன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கடல் நல்லா இருக்கு.
அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் வந்து பொரியட்டும். வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கரைசி வச்சிருக்க இப்போ எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து அப்பவே கொஞ்சம் போட்டுட்டேன். அதனால இன்னும் கொஞ்சம் மட்டும் உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன வேணும், எப்போ எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு மிளகா சாரி உப்பு உரப்பெல்லாம் பார்த்துட்டு மாங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்ச நேரம் கொதிட்டும்.
இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிஞ்சிச்சு, காரம் எல்லாம் சரியா இருக்கு. இப்போ வந்து நான் மாங்காய் போட்டுக்கிறேன். ஏன்னா தம்பி அழுதுனால சாதனா வந்து தம்பியை தூக்கிறதுக்காக போயிட்டான். மாங்காய் போட்டதுக்கப்புறம் அலசி வச்சிருக்க மீன்.
அம்மாவுக்கு வந்து இந்த மண்டையும் மண்டை ரொம்ப பிடிக்கும், குழம்பு மீன் மண்டை. அவ்வளோதான். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சோன்னே இறக்கிக்கலாம். மீன் போட்டாச்சு. குழம்பு மீன் வந்து நல்லா வெந்துருச்சு, குழம்பு கொதிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து வந்துட்டு மீன் வந்து எல்லாம் மசாலா போட்டு ரெடியாக இருக்குது. அடுத்து மீன் வறுத்துக்கலாம். ம் நல்லாயிருக்கு.
விசாகனை வந்து திரும்பவும் வந்து தூங்க வச்சிட்டேன். தூங்க வச்சுட்டு இப்போ நானும் பிரியங்காவும் மட்டும்தான் இருக்கனால நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோம்.
மீன் குழம்பு எப்படி இருக்குது என்னன்னு தெரில. நல்லா திக்காக இருக்குது தானே.
ம் நல்லா இருக்கு. எப்படி இருக்குன்னு தெரில, நல்லா இருக்கும்.
மீன் குழம்பு பிரியங்கா வந்துட்டு மீன் வறுத்துட்டா. சாப்பாடு ஊத்தியா?
என்ன வேணும்?
எனக்கா ஒரு வால்பகுதி, ஒரு மாங்காய்.
ம்
மாங்காய் தேடணுமா?
மாங்காய்.
ம்.
பிரியங்கா வந்து மண்டை மண்டை.
அவ வந்து அம்மா அங்கெல்லாம் வந்து எல்லாருமே வந்து மண்டை தான் சாப்பிடுவாங்க. இங்கே அம்மாச்சி வீட்டில் யாருமே வந்து மண்டை சாப்பிட மாட்டாங்க பெருசாக.
ம் வறுத்த மீன்.
அதனால எனக்கு வந்து நான் சாரி மண்டை சாப்பிட்டது.
சாதனாக்கு ரெண்டு வறுத்த மீன். ஒரு வறுத்த மீன் பெருசு, ஒரு வறுத்த மீன் சின்னது. எனக்கு மட்டும் சேமாக எடுத்துருக்கேன். வாங்க சாப்பிடலாம். அப்புறம் வந்து சைடிஷ் வந்து ஊறுகாய். நான் வந்து நான்வெஜ் குழம்புக்கெல்லாம் ஊறுகாய் இல்லாமல் சாப்பிட மாட்டேன் எப்போதும்.
ஆமாம், பிரியங்கா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறியா? ஆனால் பிரியங்கா வந்துட்டு வீடியோ எடுக்க முடியாது ஃபேஸை.
ம்
அதனால் அவள் சாப்பிட்டதுக்கப்புறம் நான் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறேன். சரி.
அதுக்கு முன்னாடி சொல்கிறேன், சூப்பராக இருக்கு சாண குழம்பு. நிஜமாக நல்லா இருக்கு, சாப்பிட்டேன்.
ஆ
ம் பாரு, நிஜமாக குழம்பு சூப்பராக இருக்குது. காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது.
சரி, இதுக்கப்புறம் வந்துட்டு நானும் வந்து சாப்பிட போகிறேன். தம்பி எந்திரிக்கக்குள்ளே சாப்பிட்டுட்டு நான் கொஞ்சம் குட்டியாக தூக்கம் போடலான் இருக்கேன். என்ன செய்ய போகிறான்னு தெரில. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.